Hi friends, welcome to Gomu's Lifestyle. பல்லு வலியால் அவஸ்தைப்படுறீங்களா? என்னதான் மருந்தெல்லாம் வாங்கி சாப்பிட்டாலும் கேட்கவே மாட்டேங்க. அப்போ இதை மட்டும் செஞ்சு பாருங்கள், உங்களோட பல்லு வலி ஈறு வலியெல்லாம் காணாமலே போயிடும். அது எப்படி அப்படிங்கிறத வீடியோவில் சொல்லியிருக்கேன். இது கூடவே அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் சொல்லியிருக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு டிப்பு, இஞ்சியோட விலை கம்மியாக இருந்தது அப்படின்னா ஒரு கிலோ ரெண்டு கிலோ அந்த மாதிரிலாம் வாங்கிட்டு வந்து ஸ்டோர் பண்ணி வைப்போம். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சாலுமே ஒரு வாரம் நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் அப்படியே அழுக ஆரம்பிச்சிரும். அப்படி இல்லை அப்படின்னா காய ஆரம்பிச்சிரும். காசு கொடுத்து வாங்கின இஞ்சியெல்லாம் தூர போட வேண்டியது இருக்கும். நான் சொல்கிற மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா மாத கணக்கானாலும் இஞ்சி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இஞ்சியை வாங்கிட்டு வந்ததும் நல்லா தண்ணியில் கழுவி எடுத்துக்கலாம். அதில் மண்ணெல்லாம் அதிகமாக இருக்கும். அந்த மண்ணெல்லாம் போக மாட்டேங்குது அப்படின்னா டூ ஃப்ரெஷ் வச்சு லைட்டாக தேய்ச்சி விட்டால் போதும், அந்த மண்ணெல்லாம் போயிடும். நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துட்டு ஒரு துணி வச்சு நல்லா தொடச்சி எடுத்துடணும். அதில் தண்ணியே இருக்கக்கூடாது. அந்த மாதிரி நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. இஞ்சியில் ஒரு சில பகுதியில் காஞ்சி போய் இருக்கும், ஒரு சில பகுதியில் அழுகி போய் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி தூர எடுத்துடலாம். நான் வீடியோவில் காட்டுற மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அழுகுன பகுதி காஞ்ச பகுதியெல்லாம் கட் பண்ணிட்டு வச்சோம் அப்படின்னா இஞ்சி ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த மாதிரி நான் எல்லா இஞ்சியுமே அழுகுனதெல்லாம் வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். அதையும் ஒரு கிண்ணத்தில் போட்டு வச்சுருக்கிறேன். அந்த கட் பண்ண இஞ்சியையும் நம்ம தூர போடாண்டா அதையும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே பயன்படுத்திக்கலாம். காசு கொடுத்து வாங்கிட்டு வர்ற பொருளை அதை சரியாக பயன்படுத்தாமல் லாஸ்ட்டாக அதை அழுகி காஞ்சி தூக்கி தூர போடுறதுக்கு ஃபஸ்ட்லேயே நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எத்தனை மாதம் ஆனாலுமே கெட்டு போகாமலே இருக்கும். எல்லா இஞ்சிலையும் அழுகுன பகுதி காஞ்ச பகுதியெல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். வேஸ்ட்டாக கட் பண்ணி வச்சிருக்க இந்த இஞ்சியை வந்து தூக்கி தூர போட்டுறாதங்க. இதை நல்லா காய வச்சு பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். டீ எல்லாம் போடும்போது அதோடு சேர்த்து போட்டோம் அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும். அப்படி இல்லைன்னா டீ போடும்போது இந்த இஞ்சியை அப்படியே தட்டிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். இஞ்சியை ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு ஒரு பாக்ஸ் எடுத்துக்கலாம். அதுக்கு கீழே ஒரு டிஷ்யூ போட்டுட்டு அதுக்கு மேலே நம்ம எடுத்து வச்சிருக்க இஞ்சியை சேர்த்துட்டு அதுக்கு மேலேயும் ஒரு டிஷ்யூ போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா எத்தனை மாதம் ஆனாலுமே இஞ்சி வந்து கெட்டே போகாது. நம்ம எப்படி வச்சோமோ அந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இஞ்சியில் தண்ணி இல்லாமல் பார்த்துக்கோங்க. நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. மலிவாக இஞ்சி கிடச்சிது அப்படின்னா இந்த மாதிரி வாங்கிட்டு வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இஞ்சியில் இருக்கிற தோலை உரிக்கணும் அப்படின்னா கத்தி பயன்படுத்தி தோலை உரிப்போம். கத்தி பயன்படுத்தி தோல் சீவும் போது அதில் இருக்க சதப்பகுதி எல்லாமே வந்துடும். ஸ்பூனோட பின்பக்கத்தை வச்சுட்டு லைட்டாக சுரண்டி விட்டாலே போதும், இஞ்சியில் உள்ள தோல் எல்லாமே வெளியில் வந்துடும். இஞ்சியோட சதப்பகுதி எதுவுமே வராது, தோல் மட்டும்தான் வரும். இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு நீங்கள் இஞ்சியை சுரண்டி பாருங்கள், இதுவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தோலை சீவி எடுத்துட்டேன், தோல் மட்டும்தான் வந்திருக்குது. நமக்கு இஞ்சி வேஸ்ட் ஆகவே இல்லை. இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் அரைக்கும் போது இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு சுரண்டி எடுங்க, இஞ்சி வேஸ்ட் ஆகாது.
அடுத்த டிப்பு, கிச்சனில் சமைக்கும்போது கையை துடைக்கிறதுக்காக கிச்சன் டவல் ஒன்று யூஸ் பண்ணுவோம். பாத்திரம்லாம் கழுவிட்டு கையை துடைக்கிறதுக்காகவும் யூஸ் பண்ணுவோம். கிச்சனில் ஏதாச்சும் ஓரத்தில் டவலை வச்சுட்டு தேடி அலைவோம். அந்த மாதிரி இனிமேல் நீங்கள் தேடி அலையவே வேண்டாம். கிச்சன் சிங்குக்கு ரைட் சைடில் கவுண்டர் டேப்பில் ரெண்டு செலோ டேப்பை ஒட்டிட்டு அந்த டவலை அது மேலே ஒட்டிட்டீங்க அப்படின்னா கிச்சன் டவல் மிஸ் ஆகவே செய்யாது. நமக்கு கையை துடைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். டபுள் சைடு செலோ டேப் ஒட்டி இருக்கிறதுனால டவல்லாம் நல்லா ஸ்ட்ராங்காகவே பிடிச்சிக்கும். கிச்சன் டவலை எங்கேயாச்சும் வச்சுட்டு தேடி அலையிறதுக்கு இந்த மாதிரி ஒட்டி வச்சுக்கோங்க. நமக்கு கையெல்லாம் துடைக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எலுமிச்சை பழத்தோட விலை கம்மியாக இருந்தது அப்படின்னா அதிகமாக வாங்கிட்டு வந்து ஸ்டோர் பண்ணி வைப்போம். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது ஒன்று காஞ்சிரும் லெமன், அப்படி இல்லைன்னா அழுகி போயிடும். இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா லெமன் மாத கணக்கானாலும் அழுகையும் செய்யாது, காஞ்சி போகவும் செய்யாது. தண்ணியே இல்லாமல் லெமனை நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. தண்ணியே இல்லாமல் லெமனை நல்லா தொடச்சி எடுத்துட்டு டிஷ்யூ பேப்பர் வச்சு ஒவ்வொரு லெமனையும் இந்த மாதிரி பொதிஞ்சு வச்சுக்கலாம். காசு கொடுத்து வாங்குற எந்த ஒரு பொருளையும் வேஸ்ட் பண்ணாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது. எல்லா லெமனையும் பொதிஞ்சு வச்சுட்டேன். ஒரு பாக்ஸ் எடுத்துக்கோங்க. பாக்ஸுக்குள்ளே எல்லா லெமனையும் வச்சு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் கொண்டு வச்சுட்டீங்க அப்படின்னா மாத கணக்கான லெமன் கெட்டே போகாது. எப்படி நம்ம கடையில் இருந்து வாங்கிட்டு வரும்போது இருந்ததோ அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாகவே லெமன் இருக்கும். மலிவான நேரத்தில் அதிகமாக லெமன் வாங்கிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வைங்க. மாத கணக்கானாலும் லெமன் கெட்டு போகாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். டஸ்ட்பினுக்கு மேலேயே முறத்தை வச்சுருப்போம். ஒவ்வொரு டைமும் குப்பையை போடும்போது அந்த முறத்தை எடுத்துட்டு எடுத்துட்டு போட வேண்டிய இருக்கும். அப்படி இல்லைன்னா முறத்தை எங்கேயாச்சும் வச்சுட்டு தேடி அலைவோம். இனிமேல் டஸ்ட்பின் மேலேயும் முறத்தை வைக்காண்டாம், தேடியும் அலையாண்டாம். டஸ்ட்பின் வைக்கிறதுக்கு மேலே ஒரு செலோடேப்பை ஒட்டிக்கலாம். பிளாஸ்டிக்குங்கிறதுனால நல்லா ஸ்ட்ராங்காகவே பிடிச்சிக்கும். தேவைப்படும் போது எடுத்துட்டு திரும்பியும் அப்படியே மாட்டி வச்சுக்கலாம். இந்த மாதிரி மாட்டி வைக்கிறதுனால முறத்தை எங்கேயாச்சும் வச்சுட்டு தேடி அலையவும் வேண்டாம், டஸ்ட்பின் மேலேயும் முறத்தை வைக்காண்டாம். பார்க்குறதுக்கும் நீட்டாக இருக்கும். இந்த டிப்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப், வேலைக்கு போகிறவங்கெல்லாம் காலையிலேயே சோறு பொங்கிருவாங்க. காலையில் பொங்குற சோறு ஈவினிங் வந்து பார்த்தா அடிக்கிற வெயிலுக்கு கெட்டு போய் அப்படியே தண்ணி விட்ட மாதிரி ஆயிரும். அதே போல் சில பேருக்கு பார்த்து பார்த்து சோறை வடித்தாலுமே சாப்பாடு குழஞ்சி போயிடும், உதிரி உதிரியாகவும் இருக்காது. காலையில் பொங்குற சோறு நைட்டு ஆனாலும் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கும் சாதம் நல்லா ஒத்த ஒத்தையாக உதிரி உதிரியாக இருக்கிறதுக்கும் இந்த டிப்ஸை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். சாப்பாடு முக்கால் பங்கு வெந்ததும் அரை லெமனில் கொஞ்சமாக புழிஞ்சி சாதத்தில் விட்டுட்டு ஒரு நாலஞ்சு கொதி வந்ததுக்கு அப்புறம் சாப்பாடை வடித்து பாருங்க. காலையில் பொங்குற சோறு கெட்டு போகாம உதிரி உதிரியா இருக்கும். லெமன் சேர்க்கறதுனால சாதம் ரொம்ப புளிக்கும்னு நினைக்கவே வேண்டாம், புளிக்கவே புளிக்காது. தீராத பல்லு வலி, ஈறு வலியால கஷ்டப்படுறீங்களா? இதை மட்டும் செஞ்சா போதும், உங்க பல்லு வலியெல்லாம் நிமிஷத்துல பறந்தே போயிடும். பல்லு வலி வந்துருச்சுது அப்படின்னா உச்சந்தலையில இருந்து வலி தாங்கவே முடியாது, அந்த அளவுக்கு பயங்கரமா இருக்கும். இந்த பாட்டி வைத்தியத்தை மட்டும் நீங்க செஞ்சு பாருங்க, உங்களோட பல்லு வலி உடனே பறந்தே போயிடும். நாலு டு அஞ்சு கிராம்பு எடுத்துக்கோங்க. இடிக்கல்ல சேர்த்து தட்டி எடுத்துக்கலாம். தட்டி எடுத்த கிராம்பை இந்த மாதிரி ஒரு குழிக்கரண்டியில் சேர்த்துக்கோங்க.
இல்லைன்னா கிண்ணத்தில் கூட சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் கல் உப்பு எடுத்திருக்கேன். இதையும் தட்டி எடுத்துக்கலாம். கல் உப்பு தான் எடுக்கணும், பொடி உப்பு எடுக்கக்கூடாது. கல் உப்பையும் தட்டிட்டு அதே கரண்டியில் சேர்த்துக்கலாம். பல்லு வலிக்கிற இடத்துல கிராம்பு கூட வைப்பாங்க தனியாக. அப்படி வைக்கும்போதும் பல்லு வலி குறையும். இந்த மாதிரி செஞ்சு பல்லு வலிக்கிற இடத்துல வச்சிங்கன்னா உங்களோட பல்லு வலி பறந்தே போயிருங்க. நீங்கள் ரொம்ப நாளாக பல்லு வலியில் அவஸ்தைப்படுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஒரு சில பேருக்கு ஈறு வலியும் அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரியும் வந்தாலும் இதை நீங்கள் அந்த இடத்துல வச்சிங்க அப்படின்னா உடனே உங்களுக்கு ஈறு வலியும் குணமாயிரும். இது கூடவே அரை லெமனையும் புழிஞ்சு விட்டுக்கலாம். புழிஞ்சிட்டு லெமனோட விதை இருந்ததுன்னா அதை எடுத்துடலாம். ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு அடுப்பு ஆன் பண்ணி இதை நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கலாம். தீயை கம்மியாக வச்சு நல்லா அது கொதித்து கொஞ்சம் திக்கான பதத்துக்கு வரணும். அந்த அளவுக்கு சூடு பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மருந்து வந்து அந்த காலத்தில் நம்ம தாத்தா பாட்டி எல்லாம் யூஸ் பண்ணுனது தான் இப்போ மறந்தே போயிட்டோம். பல்லு வலிக்குன்னா உடனே மாத்திரை வாங்கி போடாமல் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். நல்ல சூடு ஆகும்போது நல்ல திக்கான பேஸ்ட்டு மாதிரி வந்துடும். பல்லு வலிக்கு ஈறு வலிக்கெல்லாம் இது ஒரு அருமையான மருந்து. இதை செய்கிறதுக்கு ஒரு ரெண்டு டு மூணு நிமிஷம் தான் ஆகும். நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே தான் செஞ்சுருக்கோம். இதுக்காக நம்ம கடையிலலாம் போய் வாங்கிட்டு வரணும்னு தேவையே இல்லை. எல்லார் வீட்லேயுமே இருக்கக்கூடிய பொருளை வச்சு தான் பண்ணியிருக்கிறேன். நல்லா சூடாகி அது நல்லா பற்றி வந்துருச்சுது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். லைட்டான சூடு இருக்கும்போது எந்த இடத்துல பல்லு வலிக்குதோ அந்த இடத்துல இதை வச்சிருங்க. உடனே சரியாயிரும். வாயிலிருந்து உமிழ்நீர் வந்து வந்துக்கிட்டே இருக்கும், அதை துப்பிடுங்க. ஈரலை வலிச்சதுன்னா அந்த இடத்துலையும் இதை அப்ளை பண்ணி விட்டுட்டிங்கன்னா உடனே பல்லு வலி ஈறு வலியெல்லாம் பறந்தே போயிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறதே மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இன்றைக்கான இந்த டிப்ஸ் எல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் நம்ம சேனலில் நிறைய இருக்குது. நம்ம சேனலை பார்க்காதவங்க ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கான இந்த டிப்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.